வணக்கம் அனைவருக்கும், ஐயாவுக்கு வணக்கம். நம்ம ஆனந்த வாழ் கோர்ஸ் எடுத்ததில் வந்து நான் இதை முன்னாடியே 4 இயர்ஸ் முன்னாடி வந்திருக்கேன். பட் அப்போ என்னால் எடுக்க முடியல. பட் இப்போ இது சான்ஸ் கிடச்சி நான் வந்து எடுத்தேன். நம்ம வாழ்க்கையில் வந்து நம்ம எவ்வளோ கஷ்டங்களை சந்திக்கிறோம், எவ்வளோ துன்பத்தை சந்திக்கிறோம். பட் எல்லாத்துக்குமே ஒரு சொல்யூஷன் இருக்குது. இப்போ கணக்கில் எப்படி ஒரு கணக்கு சொல்லி கொடுத்தா நம்ம என்ன கற்றுக்கிறோம்னா கணக்கு கற்றுக்குறோம். ஆனால் அவங்க என்ன சொல்லித்தராங்கன்னா கடைசியில் எல்லா கணக்குமே ஒரு வழி இருக்குது, ஒரு சொல்யூஷன் இருக்குது, ஒரு ஆன்சர் இருக்குது. அதுபோல் ஐயா வந்து சின்ன சின்ன குறிப்பு கொடுத்து நம்ம வாழ்க்கையில் ஒரு ஒரு கஷ்டத்துக்கும் தெளிவான ஆன்சர் கொடுத்து நம்ம எப்படி அதை கையாளணும், கையாண்டா எப்படி நம்ம எல்லா துன்பத்தையும் மீண்டு வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும், சந்தோஷமாக இருக்க முடியும். நம்ம பிறக்கும் போது அழுதே பிறக்கிறோம், அது நம்ம கையில் இல்லை. பட் நம்ம இறக்கும் போது ஆனந்தமாக சந்தோஷமாக இருக்கணும், அது நம்ம கையில் இருக்குது. அதை நம்ம புரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கையில் ஒவ்வொரு நொடியும் நம்மளும் சந்தோஷமாக இருந்து நம்மளை சுற்றி இருக்கணும் சந்தோஷமாக வச்சுக்கணும். இந்த வாய்ப்புக்கு தந்த ஐயாவுக்கு ரொம்ப நன்றி செலுத்திக்கிறேன்.